மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து திங்கட்கிழமை, ஆடி மாதத்தில் வருகின்ற ஒரு திங்கட்கிழமை. உடம்பு சரியில்லைங்க. 29/7/2024. இன்றைக்கி வந்து கிருத்திகை விரதம், முருகப்பெருமானுக்குரிய கிருத்திகை விரதம். 29/7/2024 ஜூலை மாதம் திங்கட்கிழமை, குரோதி வருடம் ஆடி மாதம் 13ஆம் நாள், நவமி திதி. இன்னைக்கு பரணி நட்சத்திரம். நவமி திதி வந்து காலையில் 9:11 வரைக்கும் இருக்கும். மாலை வந்து 2:40 வரைக்குமே பரணி நட்சத்திரம் இருக்குது. தியாஜிதம், சித்த யோகம், கார்த்திகை விரதம். ராமேஸ்வரம் ஸ்ரீ பர்வதவர்தினி அம்மன், நாகப்பட்டினம் ஸ்ரீ நீலதயாட்சி அம்மன், திருவாடனை ஸ்ரீ சிநேகவல்லியம்மன் இத்தலங்களில் உற்சவம் ஆரம்பமாம். இந்த தலங்களெல்லாம் உற்சவம் ஆரம்பமாம். இன்றைக்கி வந்து நவமி திதி வந்து மாலை வரைக்குமே இருக்குது பரணி நட்சத்திரம். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ். சூரிய உதயம் வந்து 6:02, கடக நாளிகை 3:28. திதி வந்து நவமி திதி. நல்ல நேரம் என்கின்ற சுபகோரை காலை 6:15 டு 7:15, மாலை 4:45 டு 5:45. கௌரி நல்ல நேரம் காலை 9:15 டு 10:15, மாலை 7:30 டு 8:30. இன்றைக்கி வந்து பரிகாரம் தயிர். ராகு காலம் 7:30 டு 9, குளிகன் 1:30 டு 3, யமகண்டம் 10:30 டு 12. சந்திராஷ்டமம் பூர நட்சத்திரத்துக்கும் உத்தர நட்சத்திரத்துக்கும் இன்றைக்கி சந்திராஷ்டமம். இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் ஒன்றும் இல்லை, ரிஷபத்தில் செவ்வாய் குரு, சிம்மத்தில் சூரியன் புதன் சுக்கிரன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. ஓய்வு அது நம் சக்தியை பாதுகாத்து உடலுக்கு புத்துயிர் அளிக்க துணை செய்கிறது. ஓய்வுங்கிறது வந்து நம்மளுடைய உடலுக்கு சக்தியை கொடுத்து உடலுக்கு புத்துயிர் அளிக்கின்றது. ரெஸ்ட் எடுத்தோம்னா தானே நமக்கு நல்லாயிருக்கும் எதுவுமே. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ். சந்திராஷ்டமம் பூர நட்சத்திரத்துக்கும் உத்தர நட்சத்திரத்துக்கும் சந்திராஷ்டமம். இன்றைய ராசி பலன்: மேஷம் பாராட்டு, ரிஷபம் நன்மை, மிதுனம் அமைதி, கடகம் செலவு, சிம்மம் பயம், கன்னி கவலை, துலாம் வரவு, விருச்சிகம் தாமதம், தனுசு ஜெயம், மகரம் ஆதரவு, கும்பம் வெற்றி, மீனம் ஆக்கம். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து ஜூலை மாதம் 29 தேதி வந்துருச்சு. நாளைய விசேஷங்கள் வந்து கார்த்திகை நட்சத்திரம் நாளைக்கு மாலை வரைக்குமே இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வந்து நாளைக்கு கிருத்திகை விரதம் இருக்குது, இன்றைக்கும் நாளைக்கும்.
ஓகேங்க ஃப்ரெண்ட். 31ஆம் தேதி வந்து ஏகாதசி, அதாவது புதன்கிழமை வந்து 31ஆம் தேதி ஏகாதசி, தீரன் சின்னமலை நினைவு நாள். 31ஆம் தேதி அழகான இந்த ஜூலை மாதத்திற்கு நாம் விடை கொடுத்து ஏகாதசி. 1ஆம் தேதி பிரதோஷம், புதன்கிழமை வந்து ஏகாதசி, வியாழக்கிழமை வந்து மாதப்பிறப்பு பிரதோஷம். அன்னைக்கு வந்து பிரதோஷம் வியாழக்கிழமை. நம்ம எப்பொழுதும் போல் ஆங்கில மாத பிறப்பாக இருந்தாலும் சரி, தமிழ் மாத பிறப்பாக இருந்தாலும் சரி, நம்ம வந்து மஞ்சள், கல்லுப்பு, அரிசி, பருப்பு, பூ இது எப்போவுமே நம்ம வாங்குறது நான் எப்பொழுதுமே சொல்லுவேன், அதை நீங்கள் வாங்குங்க. மாதப்பிறப்பு பிரதோஷமும் அன்றைக்கி வருது. சிவன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அதுக்கு முதல் நாள் 31ஆம் தேதி வந்து ஏகாதசி விரதம் வருது. அதே மாதிரி இந்த மாதம் ஆடி 18 இன்றைக்கு வந்து ஆடி கிருத்திகை, முருகர் பெருமானுக்கு உரிய நாள். கிருத்திகை விரதம் இருக்கிறவங்க இருங்க. ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு இது. ஷட்கோண கோலம் போட்டு அவருக்கு வந்து தினை மாவு பஞ்சாமிர்தம் தான் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் வீட்லேயே 2 வாழைப்பழத்தை போட்டு பிசைஞ்சு அதில் நாட்டு சக்கரை போட்டு நெய் போட்டு உங்களால் முடிந்ததை அதை செய்யுங்க. அதை நீங்கள் இன்றைக்கி வந்து இது மாதிரி ஆடி 18 வரப்போகுது. ஆடி 18ங்கிறது வந்து நீருக்கு வந்தனம் செய்யும் நாள். அதாவது மூன்றாம் தேதி ஆடி 18 அன்னைக்கு வருது. சகல நதி தீர்த்தங்களிலும் ஆடிப்பெருக்கு விழா. இது ஆடி 18னா 3ஆம் தேதி சனிக்கிழமை வருது. ஆடி 18ங்கிறது என்ன? நீருக்கு வந்தனம் செய்யும் நாள். நாம் வந்து இப்போ வந்து மாட்டுப்பொங்கல்னால் மாட்டிற்கு வந்தனம் செய்யும் நாள். எல்லா தீர்த்தங்களிலுமே ஆடி 18ங்கிறது வந்து நீருக்கு வந்தனம் செய்யும் நாள். நம்மளே ஒரு நம்ம வீட்டிலலாம் பைப்பு இருந்ததுன்னா கூட நம்ம கிணறு பைப்பு அதுக்கெல்லாம் பூஜை போடுவாங்க. எல்லா தீர்த்தங்களுக்கும் போய் கத்தி கழுவுறதுன்னு சொல்லுவாங்க. நம்ம வீட்டில் வந்து சுவாமி இருந்தால் கூட அன்றைக்கி எல்லாம் அபிஷேக ஆராதனை பண்ணி கத்தி கழுவுறதுன்னு சொல்லுவாங்க ஆடி 18 அன்றைக்கி. ஆடி 18 அன்றைக்கெல்லாம் வந்து தாலி கயிறு மாற்றுறதெல்லாம் கிடையாது. ஆடி மாதமே எந்த தாலி கயிறோ அதுவோ எதுவுமே இது பண்ணுறதில்ல. நாம் பூ பழங்கள் எல்லாம் வச்சு நீருக்கு வந்தனம் செய்யும் நாள். எல்லா தீர்த்தங்களிலுமே நீருக்கு வந்தனம் செய்யும் நாள் இன்று வந்து ஆடி கிருத்திகை. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், வேல்மாறல் நான் வந்து பாராயணம் பண்ணணுன்னு இது பண்ணிகிட்டு இருந்தேன்.
இன்றைக்கு வந்து ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து போற்றுகின்றேனே. இதை நீங்கள் எப்பொழுதும் போல் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தண்ணீர் மலை பக்தி பாடல்கள், முருகனுக்கு உண்டான ஒரு முருகன் துதி 8வது முருகன் துதி இன்னைக்கு நம்ம வந்து பாராயணம் பண்ணலாம். முருகனே செந்தில் முதல்வனே மாயோன் மருகனே ஈசன் மகனே ஒரு கை முகன் தம்பியே நின்னுடை தண்டைக்கால் எப்பொழுதும் நம்பியே கைதொழுவேன் நான். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருவாய் குகனே அருள்வாய் குகனே. நாளென்ன செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோள் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசனிருக்க தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடமும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடனே. அஞ்சு முகம் தோன்றின் ஆறுமுகத் தோன்றும் வெஞ்சமரில் அஞ்சலென வேல் தோன்றும் நெஞ்சில் ஒருகால் நினைவில் இருகாலும் தோன்றும் முருகா வென்றோர்துவர் முன். முருகன் துதி இதுவும் அதே தான். ஏறுமயில் ஏறி விளையாடும் முகம் ஒன்றே ஈசனுடன் ஞானமொழி பேசுமுகம் ஒன்றே கூறுமடி யார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்றே குன்றுருவ வேல்வாங்கி நின்ற முகம் ஒன்றே மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்றே வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்றே ஆறுமுகமான பொருள் நீயருள் வேண்டும் ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமானே. அதனால் வந்து இன்றைக்கி இங்கே சிவன் கோவிலுக்கு போயிட்டு வந்து திங்கட்கிழமைனாலே சந்திர பகவானுக்குரிய நாள். அவங்களுக்குரிய தானியம் வந்து அரிசி இல்லாட்டினா நெல், அரிசி இல்லாட்டினா நெல், அதை வைத்து அவங்கள நினச்சி நீங்கள் கும்பிட்டாலே போதுமானது. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி துதிப்போர்க்கு கந்த சஷ்டி கவசம். துதிப்போர்க்கு வல்வினை போம் துன்பம் போம் நெஞ்சிற் பதிப்போர்க்கு செல்வம் பழித்து கதித்தோங்கும் நிஷ்டையும் கைகூடும் நிமலர் கந்த சஷ்டி. அமரர் தீட அமரம் தீ அமரர் இடர் தீர அமரம் புரிந்த குமரனடி நெஞ்சே குறி. ரொம்ப பெருசாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ டைம் இல்லை. அம்மனுக்கு உரிய நாள்.
ரக்ஷ ரக்ஷ ஜெகன்மாதா, ரக்ஷ ரக்ஷ ஜெகன்மாதா, சர்வசக்தி ஜெய துர்கா, ரக்ஷ ரக்ஷ ஜெகன்மாதா, சர்வசக்தி ஜெய துர்கா. மங்களவாரம் சொல்லிட வேண்டும். மங்கள கன்னிகை ஸ்லோகம். இதை 9 வாரம் சொல்லுவதனாலே உமையவள் திருவருள் சேரும். படைப்பவள் அவளே, காப்பவள் அவளே, அழிப்பவள் அவளே சக்தி. அபயம் என்று அவளை சரண் புகுந்தாலே அடைக்கலம் அவளே சக்தி. ஜெய ஜெய சங்கரி கௌரி மனோகரி அபயம் அளிப்பவள் அம்பிகை பைரவி. சிவசிவ சங்கரி சக்தி மகேஸ்வரி திருவருள் தருவாள் தேவி. கருணையின் கங்கை கங்கை கண்ணனின் தங்கை கடைக்கண் திறந்தால் போதும் வல்வினை ஓடும் பலவினை ஓடும் அருள்மழை பொழிபவள் நாளும். நீல நிறத்தோடு நாளம் அளந்தவள் காளியென திரிசூலம் எடுத்தவள். பக்தர்க்கெல்லாம் பாதை கொடுப்பாள். நாமம் சொன்னால் நன்மை தருபவள். நாமம் சொன்னால் நன்மை தருபவள். அதனால் இதை வந்து 9 வாரம் இந்த இதை சொன்னாலே நமக்கு வந்து ரொம்ப நல்லதுங்க ஃப்ரெண்ட்ஸ். எந்த ஒரு அம்பிகைக்கு உரிய எண் வந்து 9. எந்த ஒரு ஸ்லோகம் அம்பிகைக்கு சொல்கிறதா இருந்தாலும் 9 வாரம் தொடர்ந்து செய்யுங்க. ஆடி 18 அன்னைக்கு நீருக்கு வந்தனம் செய்யணும்னா நம்ம வீட்லேயே பைப்பில் போடுவோம், இல்லை ஏதோ ஒரு நீர்நிலைக்கு போவாங்க. சாமிக்கு அன்றைக்கி அபிஷேக ஆராதனைலாம் பண்ணுவாங்க. அதனால் அதையும் செய்யுங்க. ஆடி 18 அன்னைக்கு. ஆடி 18ன்னு என்னைக்கு 3ஆம் தேதின்னு சொன்னேன். ஆடி 18 வந்து 3ஆம் தேதி நதிகளில் ஆடிப்பெருக்கு விழா. சகல நதிகளிலும் ஆடிப்பெருக்கு விழா வருகின்ற 3ஆம் தேதி. உடல் நலம் பெற ஊக்கமாய் உற்சாகமாய் உழையுங்கள். நம்ம உடல் நலம் நல்லா இருக்கணுன்னாவே ஊக்கமாய் உற்சாகமாய் உழைக்கணும்னு சொல்கிறாங்க. அதனால் வந்து அன்னைக்கு நீர்நிலைக்கு நம்ம எல்லாமே வீட்டில் தேங்காய் பழம் உடச்சி வச்சு பூ வாங்கி போட்டு, நாம் அங்கே போக முடியலனா வீட்டில் இருக்க பைப்புக்கே செய்வோம். எல்லா இதெல்லாம் வாங்கி வச்சு நம்ம படையல் போடுவோம். அது உங்களுக்கே தெரியும். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை தரேன். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. உடம்பு சரியில்லைங்க ஃப்ரெண்ட்ஸ்.